இருந்து நாங்கள் ஒரு வாரத்துக்கு அரை மணி நேரம் அரை மணி நேரம் பேசிக்கிட்டே இருப்போம். என்ன வேலையிருந்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருப்போம். அவர் தான் என்னை கூப்பிடுவார், நம்ம கால் இங்கேருந்து போகாது, வீடியோ கால்லே பேசிக்கிட்டு இருப்போம். அப்படிப்பட்ட ஒரு மாண்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. அந்த கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அந்த சிறப்பை உலகமெல்லாம் வணங்குகின்ற தெய்வீக திருமகன் அந்த வாய்ப்பை எனக்கு தந்திருக்கிறார். அது இது ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா, Thevar Media இங்கே அவங்க பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, உங்களுக்கே நல்லா தெரியும். எத்தனையோ மாவட்டங்கள் நான் பாடுற பாடல்கள் என்பது வேறு. ஆனால் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இந்த மறவர் மக்கள் இருக்கின்ற இந்த கிழக்கு சீமையிலே பாடுகின்ற சிறப்பு என்பது வேறு. ஏன்னா நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. எதுக்கு அதை சொல்கிறேன் அப்படின்னா, சிறந்த கலைஞர்கள் எங்கேருந்து வந்திருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? பழனியிலிருந்து வந்திருக்காங்க ரெண்டு பேரும். இப்படிப்பட்ட சிறப்பான மண்டல மாணிக்கத்தில் பாடுகின்ற ஒரு வாய்ப்பு எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. மீண்டும் அந்த வாய்ப்பை தம்பியெல்லாம் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. நாங்கள் எதிர்பார்க்கறதை விட எங்களை நான் காலையில் பார்க்கும்போது மச்சினை மாமைங்க அண்ணன் தம்பியெல்லாம் பரவாயில்லப்பா அம்பலநாதன் மிந்தி இருந்ததை விட இன்னமும் நல்லா பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. அது மாதிரி நான் ஆள் கொண்டு வந்திருக்கேன். அப்போ இசைக்கலைஞர்கள் கூட அதே மாதிரி பிறக்கி எடுத்து மண்டல மாணிக்கத்தில் மிக சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு அவங்க அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்காங்க. அவர்களுக்கு இந்த இனிய வேளையிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது விழா குழுவின் சார்பில்
திருப்புவனம் அண்ணன் அன்பழகன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறது.
திண்டுக்கல்லிருந்து வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய கீபோர்டு ஆசிரியர் அன்புக்கினிய கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், நாதசுர வித்வான் அன்புக்கினிய சங்கர் அவர்களுக்கு, அதே போல அருமை தம்பி தவுல் கலைஞர், சிறந்த இசை கலைஞர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி பாராட்டப்படுகிறது. அதே போல தபேலா கலைஞர், இவரெல்லாம் உங்களுக்கு அறிமுகப்படுத்தணும். TM Soundararajan அவர்களுடைய மைத்துனர் இவர், அவருக்கு ரொம்ப நெருங்கிய சொந்தம். சவராஸ்தான் மிக சிறந்த இசை. அதே போல அருமை தம்பி ஜெயராம் அவர்களுக்கு ரிதம் பேடு. அதே போல நமது ஆடியோ ஆபரேட்டர் அதனுடைய உரிமையாளர் ராஜா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி பாராட்டப்படுகிறது. அதே போல மற்ற கலைஞர்கள், அருமை தம்பி சிறந்த பாடகர், உங்கள் ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எனக்கு பின்னால் இந்த தேவருடைய புகழை பாடுவதற்கு ஒரு தம்பி தோன்றுகிறான், அவன்தான் உங்கள் அம்பலநாதனுடைய மகன் பரதன் என்பதை அறிமுகப்படுத்தி இங்கே
Thevar Media உரிமையாளர் திரு மகேஸ்வரன் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு உங்களை விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். Thevar Media உரிமையாளர் மகேஸ்வரன்
வாங்க.
Thevar Media உரிமையாளர் திரு அண்ணன் மகேஸ்வரன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது. டூ வீலரில் போகிற ஆளுங்க கொஞ்சம் பொறுமையாக போங்க. எல்லா நிகழ்ச்சி பார்த்துக்கு இருக்காங்க. நம்ம ஊருக்காரங்க தான் எல்லா பேரும். கொஞ்சம் பொறுமையாக போய் நிகழ்ச்சியை நல்லபடியாக நடத்தி கொடுங்க. இளைஞர்கள் பூரா எல்லாம் ஒத்துழைப்பு கொடுங்க.
இப்பொழுது உள்ளே இருக்கிற நமது டான்ஸு பாடகி, ஏன்னா ஒவ்வொரு இதெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு போட்டுக்கிட்டு தெரிய முடியாது. என்ன சொல்றீங்க? அவரவரை கையில் கொடுத்து விட்டுருங்க அப்படின்னா அவங்க வாட்டுக்கு வந்தவொடனே மற்ற வேலையை பார்க்கட்டும். அதை போல் நமது அம்மன் வேஷத்துக்கு வரக்கூடிய தம்பி கண்ணன் அவர்களுக்கு, அதை போல அடுத்து பூசாரி வேஷத்துக்கு வரக்கூடிய நல்ல நகைச்சுவை ராமச்சந்திரன் அவர்களுக்கு, அதை போல நமது பாடகி லதா அவர்களுக்கு, அன்புக்கினிய பாடகி பிரியா அவர்களுக்கு, அதை போல பவித்ரா அவர்களுக்கு, அதை போல லட்சுமி அவர்களுக்கு, அதை போல மீனா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி இங்கே பாராட்டப்படுகிறது. அடுத்து அங்கே இருக்கிற அத்துணை கலைஞர்களுக்கும் பொன்னாடை போற்றி பாராட்டக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள். மகிழ்ச்சி என்று சொல்லி அடுத்து வரும் இனிய, ஆமாம், அடுத்து உங்கள் மத்தியில், ஏன்னா ஒரு 1 2 எல்லாம் சேர்த்து, ஏன்னா உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக சொல்கிறேன். நம்ம சாப்பிட்டோம்ல, அந்த ஹோட்டலும் அவங்க தான், அந்த உரிமையாளர் அவர் தான். எல்லா வேலையும் சாதாரணமாக அவங்களுக்கு வந்து எளிமையாக வந்து பார்த்தார் பற்றியில, அந்த எளிமையின் தோற்றம் தான் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய சிறப்பாக இருக்கும். அந்த வகையில் ஈஸ்வரி ஒளிவெளி அமைப்பாளர்கள் மிகச்சிறந்த இந்த மண்ணுக்கு பெருமை சேர்க்கின்ற வண்ணமாக மங்காத ஒளியோடு மிகச்சிறந்த ஒரு மாநாட்டில் நடக்கின்ற, மதுரை மண்டலத்தில் நடக்கின்ற மாநாட்டில் நடப்பதைப் போல நமது மண்டல மாணிக்கத்தில் இந்த சிறப்பான ஒளி ஒளி அமைப்பை மின்னொளி அமைப்பை தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு உளமாற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, எளிமையான தோற்றத்தில் அருமையான உணவு, இட்லியெல்லாம் அப்படியே சுட சுட ரொம்ப டேஸ்டாக இருந்துச்சு.
அது மாதிரி நம்ம விருந்தாடி போனால் ஒரு ஆம்லேட்னா பாட்டு கச்சேரிக்கு வந்தால் 2 ஆம்லேட் வாங்குவேன் நம்ம ஆள், பார்த்துருக்கீங்களா? அது மாதிரி மிகச்சிறந்த என்ன கேட்டாலும் கொடுத்து பெருமை சேர்த்த நமது மண்டல மாணிக்கத்துக்கு பெருமை சேர்த்த அன்புக்கினிய நமது ஈஸ்வரி ஒளிவொலி அமைப்பாளர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி, காலத்தின் சூழ்நிலை கருதி இந்த இனிய நிகழ்ச்சிக்கு அனுமதி வழங்கி பெருமை சேர்த்த நமது காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர்களுக்கும் வாழ்த்துக்களை வணக்கத்தை சொல்லி இப்பொழுது நிகழ்ச்சி ஆரம்பம். முதல் பாடல் அந்த விநாயக பெருமானை வணங்கும் இனிய பாடலாக ஏதோ உங்கள் மத்தியில.
கலைவாணி தான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனி. கலைவாணி தான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனி. கலைவாணி தான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனி. வேல முகத்தோ மணவரை வளம் வந்த கணநாதனே. கலைவாணி தான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே. திருமாலும் உனக்கெங்கு மாப்பிள்ளை கோலம், சிவநாதன் கல்யாண தேரோட்டும் பாகன். திருமாலும் உனக்கெங்கு மாப்பிள்ளை கோலம், சிவநாதன் கல்யாண தேரோட்டும் பாகன். உலகம் யாவும் வந்து உனது பூமுகத்து திலகம் தீட்டியது திருமகனே. உலகம் யாவும் வந்து உனது பூமுகத்து திலகம் தீட்டியது திருமகனே. சித்தி புத்தி என்னும் சக்தி இருவர் உனக்கான மனக்கோல மனிதன். கலைவாணி தான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனி. சபாஸ். ஓஹோ. பன்னீரில் உன் பாதம் கலை மகள் தழுவ பட்டாடை தனை எடுத்து பிரம்மாவும் உடுத்த. பன்னீரில் உன் பாதம் கலைமகள் கழுவ பட்டாடை தனை எடுத்து பிரம்மாவும் உடுத்த. புனித பூமழையும் இனிய தேன்மழையும் பொழிய அதில் இன்ப மனமழிய. புனித பூமழையும் இனிய தேன்மழையும் பொழிய அதில் இன்ப மனமழிய. எட்டு திக்கும் எட்ட கொட்டும் இடி ஒளி கணநாதன் மணநாளை முழங்கிட கலைவாணி தான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே. வேல முகத்தோடும் வேத முழக்கோடும் வேத முழக்கோடும் வேல முகக்கோடும் மனைவரை வனம் வந்த கணநாதனே. கலைவாணி தான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே, கல்யாண மணவாளனே. சவாஸ். கைதட்டி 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 உற்சாகம் செய்த சிறந்த கலைஞர்களாக இங்கே வருகின்றிருக்கின்றார்கள் என்பதில் மகிழ்ச்சி கொண்டு தொடர்கின்ற இனிய பாடலாக எங்கள் கலைக்குழுவின் இனிய பாடகி சின்னக்குயில் சித்ரா என்று நாங்கள் எல்லாம் அன்போடு பாசத்தோடு அழைக்கக்கூடிய அருமை சகோதரி திருச்சியிலிருந்து வருகின்றிருக்கின்ற பிரியா அவர்கள் தருகின்ற இனிய பக்தி பாடல் வரிசையில ரெடி.
Hello check hello hello check hello check hello hello check hello hello check hello hello check hello hello check hello. ஆடி வார அங்காளம்மா, ஆதி மலையனூர் அங்காளம்மா, ஓடி வார மாரியம்மா, ஓசையிட இந்நேரமா. ஆடி வாரா அங்காளம்மா, ஆடி வாரா அங்காளம்மா, ஆதி மலையனூர் அங்காளம்மா, ஆதி மலையனூர் அங்காளம்மா, ஓடி வாரா மாரியம்மா, ஓசையிட இந்நேரமா, அம்மா ஓடி வாரா மாரியம்மா, ஓசையிட அம்மா ஆடிவாரா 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 அங்காளம்மா, ஆதிமலையனோர் அங்காளம்மா, ஓடிவாரா மாரியம்மா, ஓசையிட இந்நேரமா. வேப்பிலையில் வாழ்பவளே வேண்டு வாரம் தருபவளே தேடி வார உன்ன நாங்க மாரியம்மா. வேப்பிலையில் ஆத்தா வேப்பிலையில் தாயே வேப்பிலையில் வாழ்பவளே வேண்டு வரம் தருபவளே தேடி வார உன்ன நாங்க மாரியம்மா. உலகாளும் நாளிகையே மாரியம்மா, உலகாளும் நாளிகையே மாரியம்மா, உத்தமிய பத்தினியே வாடியம்மா. அம்மா உலகாளும் நாளிகையே மாரியம்மா, உத்தமிய பத்தினியே வாடியம்மா. அம்மா ஆடிவாரா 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 அங்காளம்மா, ஆதிமலையனோர் அங்காளம்மா, ஓடிவாரா மாரியம்மா, ஓசையிட இந்நேரமா தாயே. சுட்டவிடு காட்டினிலே சுடுகாட்டு மூளையிலே சூடமேத்தி வருபவளா அங்காளம்மா. சுட்டவிடு ஆத்தா சுட்டவிடு காட்டினிலே சுடுகாட்டு மூளையிலே சூடமேத்தி வருபவளா அங்காளம்மா. கண்ணபுரத்தாலே அங்காளம்மா, கண்ணபுரத்தாலே அங்காளம்மா, காட்சி தந்து தருபவளா அங்காளம்மா. அம்மா கண்ணபுரத்தாலே அங்காளம்மா, காட்சி தந்து தருபவளா அங்காளம்மா. அம்மா ஆடிவாரா ஆடிவாரா அங்காளம்மா, ஆதிமலையனோர் அங்காளம்மா, ஓடிவாரா மாரியம்மா, ஓசையிட இந்நேரமா தாயே. கற்பூர ஒளிகளிலே காட்சி தரும் நாளிகையே கண்ணறைஞ்ச தேவியடி காளியம்மா. கற்பூர ஆத்தா கற்பூர தாயே கற்பூர ஒளிகளிலே காட்சி தரும் நாளிகையே கண்ணறைஞ்ச தேவியடி காளியம்மா. கண்ணபுரத்தாலே வாடியம்மா, கண்ணபுரத்தாலே வாடியம்மா, காட்சி தந்து தாருமடி காளியம்மா. அம்மா கண்ணபுரத்தாலே வாடியம்மா, காட்சி தந்து தாருமடி காளியம்மா. அம்மா ஆடிவாரா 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 அங்காளம்மா, ஆதிமலையனோர் அங்காளம்மா, ஓடிவாரா மாரியம்மா, ஓசையிட இந்நேரமா தாயே.
திரிசூலம் கொண்டவளே தீயவினை தீர்ப்பவளே தேடி வார உன்ன நாங்க மாரியம்மா. திரிசூலம் ஆத்தா திரிசூலம் தாயே திரிசூலம் கொண்டவளே தீயவினை தீர்ப்பவளே தேடி வார உன்ன நாங்க மாரியம்மா. நாங்க புறத்தாலே காளியம்மா மஞ்ச மோகத்தழகி அங்காளம்மா மரலாடி வருபவளே அங்காளம்மா தாயே மஞ்ச மோகத்தழகி அங்காளம்மா மரலாடி வருபவளே அங்காளம்மா. அம்மா ஆடி வார ஆடி வார ஆடி வார அங்காளம்மா ஆதிமலையனூர் அங்காளம்மா ஓடி வார மாரியம்மா ஓசையிட இந்நேரமா அம்மா ஓடி வார மாரியம்மா ஓசையிட இந்நேரமா மாரியம்மா காளியம்மா மாரியம்மா காளியம்மா மாரியம்மா காளியம்மா.
கைதட்டி கைதட்டி கைதட்டி. ஏன்னா நீங்கள் எல்லாரும் கைதட்டுறது வந்து உங்களுக்கு அது நல்லது. அது ஒரு சுறுசுறுப்பை கொடுக்கும். தூக்கம் வராது. நம்மளும் 10 மணிக்கு மேலே ஆரம்பிச்சிருக்கோம், அதனால் தூக்கம் வராமல் இருக்கும், சுறுசுறுப்பாக இருக்கும் கைதட்டுறது. அதனால தான் கைதட்ட சொல்கிறேன் என்பதை மகிழ்வோடு உங்கள் மத்தியிலே தெரிவித்துக் கொண்டு, காலத்தின் சூழ்நிலை கருதி தீராத வினைகளை தீர்க்க வந்த மக்களுக்கு காட்சி தரும் இந்த மண்டலத்தில் ஆட்சி செய்யும் மண்டலத்தில் மாணிக்கமாய் காட்சி தருகின்ற வாழ வந்த அம்மனுடைய அந்த சிறப்பான இனிய திருவிழாவில் உங்களை எல்லோரையும் வருக வருக என்று மீண்டும் வரவேற்று அந்த அம்மனுடைய பாடலை இதோ உங்கள் மத்தியிலே. தென்னகத்து சீமையிலே, தென்னகத்து சீமையிலே, நம்ம கமுதிக்கு பக்கத்திலே தேவர் நடந்து வந்த பூமியடா எங்க மண்டல மாணிக்கமே. இந்த சிங்கார பூமியிலே ஆட்சி செய்யும் எங்க அம்மா வாழ வந்தால் அம்மனடா. அம்மா மடப்புரத்து காளியத்தான் பாரமா, அம்மா மடப்புரத்து காளியத்தான் பாரமா, மகிமதான சொல்லி வாரங்கிழமா. அம்மா மடப்புரத்து காளியத்தான் பாரமா, மகிமதான சொல்லி வாரங்கிழமா. குதிரை வந்து குடை பிடிக்க தானம்மா, குதிரை வந்து குடை பிடிக்க தானம்மா, காளி கொலிவிருக்கா மடப்புரத்தில் வாங்கம்மா, காளி கொலிவிருக்கா மடப்புரத்தில் வாங்கம்மா. அம்மா மடப்புரத்து காளியத்தான் பாரம்மா, மகிமதான சொல்லி வாரங்கிழமா.